அடுத்து தொடர்ந்து நம்மோடு இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார் வணக்கம். தேர்தல் ஆணையர் அருண் கோயல் திடீரென ராஜினாமா செய்திருக்கிறார். இதற்கு பின்னால் மிகப்பெரிய அழுத்தங்கள் இருப்பதாக பல்வேறு தரப்பினரும் தெரிவித்து வருகிறார்கள். இரண்டு தேர்தல் ஆணையர்கள் ராஜினாமா செய்திருப்பதன் காரணமாக தேர்தல் தேதி தள்ளி போவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சார்?
வணக்கம் சார். ரொம்ப ஒரு அதிர்ச்சியான ஒரு இது தகவலாக நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை. அதாவது ஒரு நாடு முழுக்க வந்து பாராளுமன்ற பொது தேர்தல் நடக்க போகிற இந்த சூழல்ல ஏற்கனவே ஒரு வேகன்சி வந்து இருக்கு. 2 தேர்தல் கமிஷனர்ல ஒரு தேர்தல் கமிஷனர் இல்லை. இப்போ தற்சமயம் வந்து அருண் கோயலும் ரிசைன் பண்ண பிறகு இப்போ ராஜீவ்குமார் மட்டுமே ஒரே தலைமை தேர்தல் ஆணையர் வந்து பதவியில் நீடிக்கிறார். அதில் இன்னும் ரொம்ப ஆச்சரியம் கொடுக்குற ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ராஜினாமா கொடுத்த உடனேயே அவருடைய ராஜினாமா ஏற்கப்பட்டு உடனே அரசாங்க கெசட்லையும் அதை வெளியிடுறாங்க. பொதுவாக வந்து ஒரு பெரிய அதிகாரிகள் ராஜினாமா கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான ஒரு டைம்லாம் எடுத்துட்டு ஒரு மாசமோ அல்லது 20 நாளோ 15 நாளோ அந்த with effect from such future டேட்டை குறிப்பிட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இவருடைய விஷயத்துல உடனே கொடுத்து உடனே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய காரணம் என்ன? அதுவும் வந்து இப்போ தற்சமயம் அருண் கோயல் வந்து மேற்கு வங்காளத்தில் பல்வேறு மாநிலங்களில் இந்த எலெக்ஷன் கமிஷன் சுற்றுப்பயணம் பண்ணி தேர்தல் ஏற்பாடுகளை கவனிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த அருண் கோயலும் தலைமை தேர்தல் கமிஷனரும் வெஸ்ட் பெங்காலுக்கு போனாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அங்கேருந்து பாதியிலேயே அருண் கோயல் வந்துட்டாருன்ற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், 2 தேர்தல் ஆணையர்கள் இருக்க வேண்டிய இடத்துல 2 தேர்தல் ஆணையர்கள் இல்லாத நிலையில தலைமை தேர்தல் ஆணையர் மட்டும் இருக்கும்பொழுது இது எப்படிப்பட்ட நிலையில் இந்த மக்களவைத் தேர்தலை வந்து இந்த சவாலை வந்து எலெக்ஷன் கமிஷன் சமாளிக்க போறது என்ற ஒரு விஷயம் முக்கியமா இருக்கு. துணை தேர்தல் ஆணையர்கள் வேறு பல அலுவலர்கள் இருந்தா கூட அந்த வழிகாட்டுதல்களுக்கு வந்து தலைமை அதிகாரிகள் முக்கியமான தேவையா இருக்கும் பொழுது எப்படி வந்து இந்த தேர்தலை வந்து இந்த பாராளுமன்ற பொது தேர்தலை இந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்த போறதுன்ற ஒரு பாயிண்ட் ஒன்று இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து இந்த காலியான வேகன்சி எப்படி ஃபில்அப் பண்ண போறாங்கன்றதை பார்க்கும்பொழுது அதுல ஒரு முக்கியமான தகவல் வந்து இருக்கு. ஆக்சுவலா என்னன்னா, ஏற்கனவே சமீபத்தில் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொன்னாங்கன்னா, தேர்தல் கமிஷனர் நியமனங்கள்ல வந்து அந்த பேனல்ல வந்து தேர்ந்தெடுக்கப்படுற பேனல்ல வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இமீடியட்டா நம்ம மோடி அரசு என்ன பண்ணிட்டுன்னா அந்த சட்டத்தையே திருத்தி தேர்தல் அந்த பேனல்ல வந்து ஜட்ஜி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு மந்திரி இருந்தா போறோம். அப்போ 3 பேர் கொண்ட அந்த பேனல்ல வந்து 2 பேர், ஒரு பிரதமர் அந்த மந்திரி, 2 பேருமே அரசாங்கத்தோட ஆட்களா இருப்பாங்க. அப்போ அவங்க எப்படிப்பட்ட ஆட்களை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க? அப்போ இந்த 2 பேர் வேகன்சியில வந்து தேர்தலுக்கு அறிவிப்புக்கு முன்னாடியே அவங்க 2 பேரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் வருமா? ஏன்னா இவங்க அவசர அவசரமா இந்த தேர்தல் கமிஷனுடைய ராஜினாமாவை ஏற்றுக்கொள்வதில் பெரிய சந்தேகம் இருக்கிறது. அப்போ இவங்க வந்து புது வேகன்சியை ஃபில்அப் பண்ண போறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. ரெண்டாவது வந்து தலைமை தேர்தல் ஆணையருக்கும் ஏற்கனவே இருக்க இப்போ இவருக்கு இப்போ ராஜினாமா செய்திருக்கிற தேர்தல் ஆணையருக்கும் என்ன பிரச்சனை? 2 பேருக்குள்ள தேர்தல் நடத்துறதுல, தேர்தல் தேதிகளை நிர்ணயிக்கிறதுல, அல்லது எதிர்கட்சி ஆளுற மாநிலங்களில் சில தேர்தல் நடைமுறைகளை வரையறுக்கிறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஏன்னா வந்து நிச்சயமாக வெஸ்ட் பெங்கால்லேருந்து நடுவிலேயே அவர் வந்துட்டார் அருண் கோயல்ன்றதை பார்க்கும்போது எதிர்கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கிற மாநிலங்களில் தலைமை தேர்தல் ஆணையர் வேறு பல ஏதாவது விஷயங்களை திணிக்கிறாரா, அதற்கு அருண் கோயல் எதிர்ப்பு தெரிவித்தாரா என்கிற ஒரு சந்தேகமும் ஏதாவது நம்ம பார்க்கிறோம். ஸோ இது ரொம்ப ஒரு மர்மமான ஒரு விஷயமா இருக்கு சார். ஆனால் அரசாங்கம் மீது இதை வந்து கடந்து போக முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலையாக தேர்தலை நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பில் இருக்கிற தேர்தல் ஆணையத்துல ஒரு குறிப்பிட்ட தேர்தல் ஆணையர் அவர் அரசு செயலாளராக இருந்து உடனே டக்குன்னு அடுத்த நாளே பதவி ஏற்றிருந்தாரு. அவர் மோடிக்கு வேண்டியவாகத்தான் இருந்த ஒரு நிலையில் இப்ப திடீர்னு அவர் ராஜினாமா பண்ண வேண்டிய அவசியம் என்ன என்பது நமக்கு கேள்விக்குறியாக வருகிறது. ஸோ இதுக்கு பின்னாடி இந்த வேகன்சி எப்படி ஃபில்அப் பண்ண போறாங்க, அந்த பேனலை வேற மாத்திட்டாங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னபடி செய்யலைன்றதை பார்க்கும்போது பலவிதமான சந்தேகங்கள் எழுகிறது. இந்த சந்தேகங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியது மத்திய பாஜக அரசின் பொறுப்பு என்பது என் கருத்து.
தொடர்பில் வந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.